Praise Lord, I pray in the name of Jesus Christ. So today's verse is going to be Ezekiel 12:28. Thus says the Lord, none of my words will be postponed anymore. So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம காட் நமக்கு கொடுத்த எந்த ஒரு வாக்குமே இனிமேல் வந்து நமக்கு வந்து போஸ்ட் பண்ணுறது ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரேயர் மூலியமாவது இல்லை ஏதாவது மூலியமாவது காட் நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி இதை உனக்கு பண்ணுறேன் அதை உனக்கு பண்ணுறேன்ட்டு. ஆனால் இன்ன வரைக்குமே அது நிறைய பேருக்கு வந்து நடக்காமல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான காரணம்னா அதோட டைம் வந்து இன்னும் வரல. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து இப்போ இருக்க வேலையோட ஒரு இன்னும் ஒரு பெரிய போஸ்டிங்கில் ஒரு வேலையை வந்து கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து காட் வந்து உனக்கு நான் தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் டேஸ் ஆக ஆக நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, காட் எனக்கு தரேன்னு சொன்னார், ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு வந்து கொடுக்கவே இல்லை, எனக்கு காட் வந்து ஏமாற்றிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் எப்போவுமே அது நம்ம மைண்டில் அந்த மாதிரி வந்து திங்க் பண்ணக்கூடாது. இப்போ நமக்கு வந்து கிடைக்கலன்னா வந்து காட் வந்து இன்னொரு நேரத்தில் வந்து கொடுப்பேன். இந்த செகண்டே வந்து நமக்கு எல்லாமே வந்து கிடச்சிடாது. எப்போ அது நம்மளுக்கு ரொம்ப ஒரு நெசசிட்டியாக அது நம்மளுக்கு வந்து ஒரு வாண்டாக இல்லாமல் நீடாக இருக்கும், அப்போ தான் வந்து காட் நமக்கு வந்து கொடுத்து அது மூலயமா வந்து காட் நமக்கு வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வந்து கொடுப்பாரு. ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து காட் மேலே ஒரு ஃபெய்த்தோடு வந்து இருந்தோம்னா நமக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமே காட் நம்மளை வந்து கொடுத்து அதன் மூலியமாக வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் வந்து கொடுப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் இனிமேல் வந்து போஸ்ட் பண்ணிட்டு ஆகாமல் வந்து இருக்கும் ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. இது வரைக்கும் எங்களை வந்து வழிநடத்தி வந்து கூட்டு வந்திருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything in my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.